கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, சரிங்களா? காலையில் ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ரெண்டு நாள் டோனாவூரில் இந்த ப்ரோக்ராமுக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து கூடாரத்தை கதவை திறக்கிறதுக்கு திறந்தேன். கதவை திறந்து இந்த பக்கம் ஓப்பன் பண்ணும்போது கதவு இந்த பக்கம் இந்த நான் காட்டுறோம்ல, இந்த ஒரு குருவி குஞ்சு கிடக்கு பாருங்க கீழே. இது ஒரு குருவி குஞ்சு. இந்த இடத்து வரை அந்த கதவு வரும். கதவை திறக்கும்போது அப்படி திறக்கும்போது இந்த குருவி குஞ்சு கீழே கிடக்கிறத பார்த்தேன். பாருங்க அன்பானவர்களே, பாருங்க மேலே இந்த நேரம் மேலே அந்த குருவி கூடு இருக்குது. ரெண்டு கூடு இருக்கா? இந்த கூட்டில் குருவி முட்டை விட்டு குஞ்சு பறிச்சிருக்கு. எப்படியோ அந்த குருவி குஞ்சு மேலே இருந்து கீழே விழுந்திருக்கு. ஆனால் இது சாகலை. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் ஒன்று விழுந்து இதில் செத்து கிடந்து பாவம். இப்போதான் முடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படியோ கீழே விழுந்திருக்கு. அன்னைக்கும் ஒரு குருவி குஞ்சு கீழே விழுந்து செத்து கிடந்து பாவமாக தான் இருக்குது. தூக்கி நைஸாக அந்த கூட்டில் போட போட போட்டுருவேன். எந்த கூட்டில் அது இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த கூட்டுக்குள்ளே அந்த குஞ்சை தூக்கி போட்டுருவேன். பாவம், அது பிழைச்சி போட்டோம். அன்பானவர்களே, பாவம் பாருங்க. எடுத்து இந்த கூட்டில் போட்டுருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ரெண்டு கூட்டில் இல்லை வலது பக்கத்தில் இருக்க கூட்டில் தான் உள்ள முட்டையெல்லாம் விட்டு குஞ்சு பறிச்சிருக்கோம். எடுத்து இந்த கூட்டுக்குள்ளே விடணும். அன்பானவர்களே, அன்பானவர்களே பாருங்கள், இந்த கூட்டுக்குள்ளே எடுத்து விட போகிறேன் இந்த குருவி குஞ்சை. பாவம், எவ்வளோ நேரம் ஆச்சோ கீழே விழுந்து. இல்லையோ கூடை எடுத்து வச்சுருக்கேன். அப்படி நைஸாக சரித்து அப்படியே இந்த கூட்டுக்குள்ளே விட்டுறணும் இந்த குருவி குஞ்சை.